வாலிப கவிஞர் என ரசிகர்களால் செல்லமாக அழைக்கப்படும் கவிஞர் வாலி தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் என்றே சொல்லலாம். ஏராளமான சூப்பர் ஹிட் பாடல்களை அவர் எழுதியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் அவர் எழுதிய பாடல்கள் பெரும்பாலும் ஹிட் அடித்துள்ளது. இந்த காம்போவில் உருவான சக்கை போடு போட்ட ஒரு திரைப்படம் என்றால் அது ஜில்லுன்னு ஒரு காதல் என்ற திரைப்படம்தான். இப்படம் கடந்த 2006ஆம் ஆண்டு திரைக்கு வந்தது. நடிகர் சூர்யா ஹீரோவாக நடித்த இந்த படத்தை உப்ளி கிருஷ்ணா இயக்கியிருந்தார். இந்த திரைப்படத்தில் நடிகர் சூர்யாவுக்கு ஜோடியாக ஜோதிகா மற்றும் பூமிகா நடித்திருந்தனர். இந்த திரைப்படம்தான் சூர்யாவும் ஜோதிகாவும் கடைசியாக இணைந்து நடித்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் வெளிவந்த பாடல்கள் அனைத்தும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தன. அதில் ஒரு பாட்டு தான் New York நகரம் பாட்டு. இந்த பாடல் உருவான விதம் பற்றி பார்ப்போமானால், ஜில்லுன்னு ஒரு காதல் படத்தின் கம்போசிங்கின் போது வாலி முதலில் எழுதி முடித்த பாடல் முன்பே வா என்ற பாடல். இந்த பாடலுக்கு ஏற்கனவே ஏ.ஆர். ரஹ்மான் டியூன் போட்டிருக்க அதற்கேற்றபடி பாடல் வரிகளை எழுதி கொடுத்திருக்கிறார் கவிஞர் வாலி. அடுத்ததாக கவிஞர் வாலி எழுதிய பாடல் New York நகரம் பாடல். அதில் New York நகரம் உறங்கும் நேரம் தனிமை அடர்ந்து பனியும் அடர்ந்து கப்பல் இறங்கியே காற்றும் கரையில் நடந்தது என சரணம் எழுதியிருப்பார் கவிஞர் வாலி. இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால் அவர் ஒருமுறை கூட நியூயார்க் சென்றதில்லை. அவரிடம் பாஸ்போர்ட் கூட இல்லை. அப்படி இருக்கையில் நியூயார்க் கப்பல் ஓடுவதை தன் பாடல் வரிகளில் எப்படி எழுதியிருப்பார்? அதற்கு உதவியது இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மான் தானாம். நான் இதுவரை நியூயார்க்குக்கே சென்றதில்லை, அங்கு துறைமுகம் ஏதாச்சும் இருக்கா என்று கவிஞர் வாலி கேட்க ஏ.ஆர். ரஹ்மானும் இருக்கு சார் என சொன்னதும் கப்பல் இறங்கியே காற்றும் கரையில் நடந்தது என்கின்ற வரியை எழுதினாராம் கவிஞர் வாலி.